Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். நியாயாதிபதிகள் 18ஆம் அதிகாரம் 10வது வசனம். அந்த தேசம் விஸ்தாரமாய் இருக்கிறது, தேவன் அதை உங்கள் கையில் ஒப்பு கொடுத்தார். பாருங்கள், தேவன் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த வாக்குத்தத்தம் மிகுந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு வாக்குத்தத்தம். அதை நிச்சயமாய் நாம் சுதந்தரிக்க வேண்டும். பாருங்கள், அன்றைக்கு தேவ பிள்ளைகளுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம், அவர் கொடுக்க போகிற அந்த கானான் என்பது ஒரு விஸ்தாரமான ஒரு தேசம். அந்த தேசம் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட தேசம். தேவன் அதை உங்கள் கையில் ஒப்பு கொடுத்தார். பாருங்க, கானானை தேவன் அவர்கள் கையில் கொடுக்க போகிறதற்கு முன்பதாகவே வாக்குத்தத்தமான அந்த வார்த்தைகள், தேவன் நிச்சயமாய் அதை செய்வார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில தேவன் நமக்கு செய்திருக்கிற வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிற ஒவ்வொரு காரியத்தையும் அவர் நமக்காக கொடுக்க அவர் வல்லமை உடையவராக இருக்கிறார். ஆனால் நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன? விசுவாசத்தோடு ஒவ்வொரு நாளும் நம்முடைய பயணத்தை முன்னேற்றி கொண்டே இருக்க வேண்டும். விசுவாசம் அவசியம், அவருடைய வார்த்தை அவசியம். அவர் என்னென்ன ஸ்டெப்ஸ் எடுக்க சொல்கிறாரோ அதை கரெக்டாக நாம் எடுக்கும் பொழுது அந்த தேசத்தில் எவ்வளோ பெரிய இக்கட்டுகள் இருந்தாலும், அந்த தேசத்தில் எதிரிகள் இருந்தாலும், அந்த தேசத்தில் ராட்சதர்கள் இருந்தாலும் நம்மால் உறுதியாய் சொல்ல முடியும், என் தேவன் என்னோடு கூட இருக்கிறபடியினால நாம் அதை எளிதாய் ஜெயிக்கலாம். இந்த நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் விசுவாசத்தோடு சொல்கிறேன், சில காரியத்தை உங்களால் சுதந்திரிக்க முடியலையா? இன்றைக்கு விசுவாசத்தோடு அறிக்கை செய்யுங்க, தேவன் எனக்கு இந்த காரியத்தில் ஒரு சுதந்திரத்தை தருவார். தேவன் எனக்கு இந்த இடத்துல ஒரு சுதந்திரத்தை நிச்சயமாய் தருவார். ஒருவேளை நான் இவ்வளவு நாள் ஜெபித்து கொண்டிருக்கிறேன் ஊழியத்தில், அல்லது ஊழியத்திற்கு ஒரு நல்ல இடம், குடும்ப வீடு கட்டுவதற்கு ஒரு நல்ல இடம், இந்தந்த காரியத்தில் எனக்கு ஒரு சுதந்திரம் வேணும், நீங்கள் ஜெபிக்கிறீங்களா? விசுவாசத்தோடு அறிக்கை பண்ணுங்க. நம்முடைய கர்த்தர் எல்லாவற்றையும் செய்ய வல்லவர். வசனம் சொல்லுகிறவர் ஒப்பு கொடுத்தார், அதுதான் விசுவாசம். அவர் நிச்சயமாய் நமக்கு தருவார். அந்த தேசம் விஸ்தாரமான தேசம், அதை சுதந்தரிக்கத்தக்க பலனை நமக்குள்ளே கர்த்தர் வைத்திருக்கிறார். விசுவாசத்தோடு போவோம், முன்னேறுவோம், கர்த்தர் அதை நமக்கு தருவார். நாம் ஜெபிக்கலாம். பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொரு வார்த்தையின்படியே கானான் எனக்கு சுதந்திரிக்க பண்ணின கர்த்தர் எங்களுக்கு நீர் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.